புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக இந்தியா கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக எம்எல்ஏக்கள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் மக்கள் நல பிரச்சினைகள் குறித்து மனு அளித்தார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்தவர்களுக்கும் வீடு இடிந்தவர்களுக்கும் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியதாக தெரிவித்தார். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பாலியல் வன்கொடுமை என கூறி அரசியல் செய்யப்படுவதாக விமர்சனம் செய்தார். இந்த விவகாரத்தில் பாலியல் வன்கொடுமை என கூறி காங்கிரஸ் கட்சி போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரின் இந்த கருத்து இந்தியா கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சம்பவம் நடைபெற்ற புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மாநில அரசுக்கு உட்பட்டது என்கிற நிலையில் மாணவி விவகாரத்திற்கு மத்திய அரசுதான் பொறுப்பேற்க வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசியது முரண்பாடாகியுள்ளது.
இந்த பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் 5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையான வீடு இடிஞ்சு விழுந்தவங்க, வீடு பாதிக்கப்பட்டவங்க மக்களுக்கு இது வரைக்கும் சரியான கணக்கெடுப்பு நடத்தி அந்த வீடு இழந்தவங்களுக்கோ வீடு இடிந்த வீடுகளுக்கோ எந்த பணமும் தரலன்றதை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதாவது இன்றைக்கி கூட இன்னொரு குழுவில் வந்து போராட்டம் நடத்தும் போது அவங்கள்ட்ட கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு கைது பண்ணி 4 நாள் ஆயிடுச்சு, கைது பண்ணிட்டாங்க.
இல்ல, அவங்க கைதை சொல்லல, அவங்க சொல்றது பாலியல் வன்கொடுமை.
அதாவது ஒரு நடவடிக்கைன்றது நடக்கலைன்னா அதை போய் நம்ம கேட்கலாம், போராடலாம். கண்டுபிடிக்க முடியலன்னா கேட்கலாம். என்ன நடந்துருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, யாருன்னு அக்கீஸ்ட்டாக சொல்லிட்டாங்க, கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. இதில் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு சில விஷயம்லாம் இருக்குது. இன்னும் அதுக்கு ஒரு எஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் போட்டிருக்காங்க. இன்னும் காவல்துறையை வந்து கடுமையாக்கணும். அதை இருக்கிற ஆளுங்கட்சி வந்து இதுக்கு பொறுப்பு எடுத்துக்கணும். மத்தியில் இருக்கிற அமைச்சர் வந்து பொறுப்பு எடுத்துக்கணும். இதில் நாங்கள் எங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறோம்? ஆளுங்கட்சி யார்?
காங்கிரஸ் அரசியல் பண்ணுது.
ஆமாம், அது காங்கிரஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களோட எண்ணத்தில் அவங்க பண்ணுறாங்க. நான் காங்கிரஸ் பண்ணுற போராட்டத்தெல்லாம் நாங்கள் போய் கலந்து நடத்த அவசியம் இல்லை.